Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஈஸியாக வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 3 வாழைக்காயை எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு கொஞ்சம் நீள நீளமாக நம்ம கட் பண்ணி அதை வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு 20 வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு 15 பல் பூண்டு, உப்பு, இதெல்லாம் தனியாக கொஞ்சம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணும். அதை அப்படியே வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு லேசாக தண்ணி தெளித்து தெளித்து ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்து வச்சுக்கணும் ஒரு சின்ன பவுலில். இப்போ இதுதான் வந்து ரொம்ப மெயினானது நம்ம வறுவலுக்கு. அடுத்து ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து நம்ம ரெகுலராக தாளிக்கிற அளவை விட கொஞ்சம் அதிகமாகவே இருந்துக்கணும். இப்போ அந்த எண்ணெயில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைக்காயை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இது வந்து நல்லா ரொம்ப டீப்பாக ஃப்ரை ஆகணும்னு கிடையாது. கொஞ்சம் லைட்டாக அதோட கலர் மாறுற அளவு, ஒரு பாதி அளவு முக்கால்வாசி அளவு கூட வெந்தால் போதும் வாழைக்காய். அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, அதை தனியாக வந்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வாழைக்காயுமே போட்டு ஃப்ரை பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே இந்த பொரித்த எண்ணெயில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணணும். இப்போ இந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவு கொஞ்சம் கலரணும். இப்போ நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக வந்து அந்த பவுல்லே கூட லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசி நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இப்போது இந்த கிரேவியை வந்து நீங்கள் ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்படியே கொஞ்சம் கொதிக்க விடலாம். ஏன்னா அப்போ நல்லா கொதிக்கும் போது தான் இதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நம்ம போட்டிருக்க அந்த பூண்டோட ஸ்மெல்லு, அப்புறம் நம்ம போட்டிருக்க அந்த வரமிளகாயோட ஸ்மெல்லெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே வந்து வாழைக்காயில் கொஞ்சம் இறங்கும். இப்போ நல்லா அந்த கிரேவி வந்து ரெடியானதுக்கப்புறம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய வாழைக்காவை வந்து இந்த கிரேவியில் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்மளோட கிரேவியையும் வாழைக்காவையும் நல்லா ஒன் பை ஒன் வந்து பெரட்டி விட்டுக்கணும். இதை நல்லா பெரட்டினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு வாழைக்காயை வந்து மூடி மூடி வச்சு நம்ம கொஞ்சம் அது ட்ரை ஆகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். கொஞ்சம் நல்லாவே கிரேவி வற்றி வாழைக்காயில் வந்து எல்லா ஃப்ளேவரும் இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் மூடி வச்சு எடுத்தீங்கன்னா நல்லாவே வந்து நமக்கு சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடும். எல்லோரும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு வாழைக்காய் வறுவலை ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் ஃப்ரை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.